Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen channel subscribe பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். பாலக்கீரை சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கீரை அப்படின்னாலே முழுக்க முழுக்க ஆரோக்கியமானது தான் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். தெரிந்தும் நம்ம அதை சாப்பிட மாட்டோம். ஒவ்வொரு கீரைக்கும் ஒவ்வொரு விதமான ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. அதுல பாலக்கீரைக்குன்னு தனி பண்புகளும் மருத்துவ குணங்களும் இருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா, பாலக்கீரையை தினைக்கும் உணவுல சேர்த்துக்கிறதன் மூலமா அது நிறைய ஆரோக்கிய நன்மைகளை நமக்கு தருது. அப்படிப்பட்ட ஆரோக்கிய நன்மைகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுல பாலக்கீரை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த பாலக்கீரையில பீட்டா கரோட்டின், விட்டமின் ஏ இதெல்லாம் நிறைஞ்சிருக்குது. பாலக்கீரையில பிளனவாய்டுகளும் அதிகமா இருக்குது. புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை தன்னுள்ள வச்சிருக்குது. இதுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் மார்பக புற்றுநோய், கருப்பை புற்றுநோயோட அபாயத்தை குறைக்கும். ஆண்களுக்கு அதிகமா வருள்ள அந்த விதைப்பை புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோயோட அபாயத்தை குறைக்கிறதுக்கும் நீங்க வாரத்துல ஒரு முறையாவது பாலக்கீரையை உணவுல சேர்த்துக்கிறது நல்லது. அல்சைமரை சரி செய்யறதுல பாலக்கீரை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், பாலிபீனால் அமிலங்கள், பிளனவாய்டுகள், விட்டமின்கள்லாம் பாலக்கீரையில அதிகமா இருக்கு. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கும் மூளையோட வளர்ச்சியை மேம்படுத்துறதுக்கும் பாலக்கீரையில இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நமக்கு உதவியா இருக்கும். அது மட்டும் இல்லாம வயதாகிறப்ப ஏற்படுள்ள அந்த ஞாபக மறதி, அல்சைமரை தடுக்கிற பண்புகள் கூட பாலக்கீரைக்கு இருக்கு. ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுல பாலக்கீரை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பாலக்கீரையில நைட்ரேட் அதிகமா இருக்கு. நைட்ரேட் நிறைந்த உணவுகளை நம்ம எடுத்துக்கிறப்ப அந்த நைட்ரிக் ஆக்சைடு இருக்குல்ல, அதோட சுழற்சியும் அதிகரிக்கும். இதன் விளைவா உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்திக்கலாம். பாலக்கீரையை ஸ்மூத்தியா செஞ்சு நம்ம எடுத்துக்கிறப்ப உயர் ரத்த அழுத்தம் கண்டிப்பா கட்டுக்குள்ளார வரும். அல்சரை குணப்படுத்துறதுல பாலக்கீரை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பாலக்கீரையை ஸ்மூத்தியா எடுத்துட்டு வர்றப்ப வாய், குடல்ல இருக்குள்ள அந்த அல்சரை குணமாக்கும். உடம்புல இருக்கக்கூடிய வேறு பிரச்சனைகளுக்காக நம்ம மருந்துகளை எடுத்துட்டு வந்தோம்னா வயிற்றுல அது புண்களை ஏற்படுத்திடும். குறிப்பா ஆன்டிபயாட்டிக் மருந்துகளை நம்ம அதிகமா எடுத்துக்கிறவங்களா இருந்தோம்னா கண்டிப்பா அது வயிற்றுல புண்களை ஏற்படுத்தும். அந்த புண்களை சரி செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பாலக்கீரையோட சாறு உங்களுக்கு உதவியா இருக்கும். இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறதுல பாலக்கீரை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம உடம்புல ஏற்படுற பல்வேறு நோய்களுக்கு இன்ஃப்ளமேஷன் தான் முக்கிய காரணமா இருக்கு. மன அழுத்தத்தால் கூட இந்த இன்ஃப்ளமேஷன்கள் உண்டாகும் அப்படின்னு நான் சொல்லலைங்க, ஆய்வுகள் கூட தெரிவிக்குது. நம்ம உடம்புல ஃப்ரீ ரேடிக்கல், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இடையில சமநிலையில இருக்கணும். அப்படி இல்லைன்னா உடம்புல ஆக்சிஜனேற்ற அழுத்தம் ஏற்படும். இந்த ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை தடுக்கிறதுக்கு பாலக்கீரை உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். பாலக்கீரையில இருக்கக்கூடிய அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இருக்குல்ல, இது இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இந்த வீடியோல பாலக்கீரை சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாம வாரத்துல ஒரு முறையாவது பாலக்கீரையை வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்யற விதமா அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்றதோட மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்க வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்க செல்போனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவுல சந்திக்கலாம். Thank you, bye.